بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நோன்பை முறிக்கும் காரியங்கள் என்னென்ன? ஒன்று, வேண்டுமென்றே சாப்பிடுவதும் பருகுவதும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒருவர் மறதியாக உண்ணவோ பருகவோ செய்தால் அவர் தமது நோன்பை முழுமைப்படுத்தட்டும். ஏனெனில் அவரை அல்லாஹுவே உண்ணவும் பருகவும் வைத்துள்ளான். நூல் புகாரி. ஏனென்றால் நம்ம வருடம் முழுவதும் உணவு உண்டு கொண்டோ தண்ணீர் அருந்தி கொண்டோ சகஜமாக இருப்போம். நோன்பு காலங்களில் நம்மை மறந்து நாம் உண்ணவோ பானம் பருகவோ செய்தால் அது நோன்பை முறிக்காது. ஆனால் வேண்டுமென்றே மற்றவருக்கு தெரியாமல் உணவு உண்பதோ பருகுவதோ தெரிந்து கொண்டே செய்வது நோன்பை முறிக்கும் காரியமாகும். இரண்டு, வேண்டுமென்றே வாந்தி எடுத்தல். ஒருவருக்கு உணவு செரிமானம் ஆகாமல் அவரை அறியாமல் வாந்தி வந்தால் அது நோன்பை முறிக்காது. ஆனால் வேண்டுமென்றே ஒருவர் வாந்தி எடுத்தால் அது அவரின் நோன்பை முறித்துவிடும். நூல் அபுதாவூத். மூன்று, மாதவிடாய் மற்றும் பிரசவ தீட்டு ஏற்பட்டுவிட்டால் நோன்பு முறிந்துவிடும். அது சூரியன் மறைவதற்கு ஒரு நிமிடத்திற்கு முன்னால் மாதவிடாய் ஏற்பட்டால் கூட நோன்பு முறிந்துவிடும். அந்த நோன்பை வரும் நாட்களில் கலா செய்ய வேண்டும். நான்கு, விந்து வெளிப்படுதல். ஒருவர் தன் மனைவியை கட்டி அணைப்பதின் மூலமோ முத்தமிடுவதின் மூலமோ விந்து வெளியேறிவிட்டால் அவரின் நோன்பு முறிந்துவிடும். அவர் அந்த நோன்பை மற்றொரு நாள் கலா செய்ய வேண்டும். ஆனால் எந்த முயற்சியும் இல்லாமல் தூங்கும் பொழுதோ அல்லது தானாகவோ வெளியேறினால் அவரின் நோன்பு முறியாது. ஐந்து, சூரியன் உதித்த பிறகும் சஹர் நேரம் முடிந்த பிறகும் ஒருவர் உணவு உண்பதால் அவரது நோன்பு முறிந்துவிடும். நீங்கள் தவறு செய்திருந்தால் உங்கள் மீது குற்றமில்லை. ஆனால் உங்களுடைய உள்ளங்கள் வேண்டுமென்றே செய்கின்ற ஒன்றுதான் உங்கள் மீது குற்றமாகும். அல் குர்ஆன் முப்பத்தி மூன்றாவது அத்தியாயம் ஐந்தாவது வசனம். அதை அறியாமல் நீங்கள் ஒரு குற்றம் பிடித்திருந்தால் அது உங்கள் மீது தவறில்லை. ஆனால் வேண்டுமென்றே நீங்கள் தாமதமாக உணவு உண்பது நோன்பை முறிக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் மேகம் சூழ்ந்த ஒரு நாளில் நாங்கள் நோன்பை நிறைவு செய்த பின்னர் சூரியன் தென்பட்டது. நூல் புகாரி.